கனடாவின் டொரண்டோ நகரில் மார்க்கம் சாலை மற்றும் லாரன்ஸ் அவென்யூ சந்திப்பிலே நேற்றிரவு நடைபெற்ற விபத்திலே 70 வயது முதியவர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். அதாவது நேற்று ஜூன் 7ஆம் தேதி இரவு 9:47 அளவிலே பாதசாரி ஒருவர் சாலையை கடக்க முயன்ற போது அவர் மீது வாகனம் ஒன்று மோதியதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விபத்து குறித்த தகவல் கிடைத்தவுடன் போலீசார் மற்றும் அவசர மருத்துவ குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கிறார்கள். விபத்தில் சிக்கிய முதியவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த விபத்தை ஏற்படுத்திய சாரதி சம்பவ இடத்திலேயே இருந்து போலீசாரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. இந்த விபத்தின் காரணமாக மார்க்கம் சாலையிலிருந்து லாரன்ஸ் அவென்யூ கிழக்கு நோக்கிய பாதை தற்காலிகமாக மூடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் சாலை மீண்டும் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை டொரண்டோ போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.